ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் திமுக வெற்றி பெறுவதற்கான மிக முக்கியமான காரணம் அதிமுக மோசமான ஆட்சியை கொடுத்ததுனாலதான். இன்னொரு பக்கம் அதிமுக ரொம்ப பலவீனமாக இருந்த அந்த காலகட்டத்திலையும் தான் திமுக வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய தேர்தல்கள்ல திமுகவுமே படுதோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. அதனால திமுக தோற்கடிக்கப்பட முடியாத கட்சி அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. பொதுவா ஆளுகின்ற கட்சி அடுத்த முறை ஆட்சிக்கு வருவதற்கான மிக முக்கியமான காரணம் மக்கள் கிட்ட அதிருப்தி இல்லாம இருந்தா மட்டும்தான் அடுத்த முறை ஆட்சிக்கு வர முடியும். காமராஜர் அவர்களுடைய ஆட்சி, அதுக்கப்புறம் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி வந்து தொடர்ந்து இருந்ததை நம்ம பார்க்க முடியுது. ஜெயலலிதா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து அவங்க இறக்குற வரைக்கும் அவங்க ஆட்சியில இருந்ததை பார்க்க முடியுது. அதற்கு முன்னாடி நடந்த தேர்தல்கள்ல திமுக அதிமுக ரெண்டுமே மாறி மாறி வருவதற்கு ஆட்சியில இருந்த குறைகள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இப்போ வரைக்கும் நடந்த இந்த திமுகவினுடைய ஆட்சியில நிறைய குறைகளும் நிறைய பிரச்சனைகளும் மக்கள் மத்தியில ஒரு அதிருப்தி அலையை ரொம்ப பெரிய அளவுக்கு உருவாக்கி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.